பாடுகள் தேவன் அனுமதிச்சு நம்ம அதனால சோதிக்கப்படுவோம். சோதிக்கப்படுறதுனால நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று நாட்கள் கர்த்தர் பேசுகிறார். பயப்படாதே. கர்த்தர் இந்த நாட்கள் நமக்கு சொல்றது, நீ பயப்படாதே, உனக்கு நான் ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்களை நமக்கு சில விதமான ஒரு விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் வந்த உடனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஆண்டவரை இவ்வளவு கும்பிட்டு பார்த்தாச்சு, ஒண்ணும் நடக்கல நம்ம வாழ்க்கையில, போராட்டத்துக்கு மேல போராட்டம், பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, ஏன் தான் இப்படி வருதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப நேரங்கள்ல பயந்து போகிற நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் இந்த நாட்கள் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, ஆனால் உனக்கு சோதனை உண்டு, நீ பயப்படாதே என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தையை கொடுக்கிறார். பலவிதமான சோதனைகள் வருங்க. பிள்ளைகள் மூலமாக வரும், மனைவி மூலமாக வரும், கணவன் மூலமாக வரும், ஏன் நம்ம சுற்றுப்புறத்தார் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரும். சத்துருக்கள் இப்படிப்பட்ட ஆட்களை எழுப்பி நமக்கு விரோதமாக செயல்படுமாறு அவன் செய்வான். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் நாட்களில் வார்த்தை கொடுக்கிறார். யாக்கோபு எழுதின